இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்திரண்டு. ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய மன்னன் நமச்சிவாயன் ஆதி ஈசனாரின் முதல் சட்டம். மாமிசம் அசைவம் உண்பவர்களுக்கு அகத்திய மாமுனிவரின் கடைசி எச்சரிக்கை. திடீரென்று அப்பனே இதனால் அப்பனே வருகின்றது அப்பனே. அனைவரும் அப்பனே ஒன்றைச் சொல்கின்றேன். சட்டம் இயற்றுகின்றார்கள் இவ்வுலகத்தில் அப்பனே. ஆனால் ஈசனும் சட்டம் இயற்றிக் கொண்டுதான் இருக்கின்றான் அப்பனே. ஏன்? எதற்கு? எதை உண்ணுகின்றானோ அவன்தன் எதை என்று கூட எப்படி எப்படி வெட்டுகின்றானோ அதே போலத்தான் அப்பனே வரும் காலங்களில் மனிதனும் கூட அப்படித்தான் என்பேன் அப்பனே.
வாயில்லா ஜீவராசிகளை எப்படி வெட்டுகின்றார்களோ அவர்களுக்கு அதே போலத்தான் அவர்களும் வெட்டுப்பட்டு அனுபவிக்க வேண்டும் என்பது ஈசனுடைய சட்டம்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதுவும் ஈசனுடைய சட்டம்தான் என்பேன் அப்பனே. அப்பனே இதனால் அப்பனே மனிதர்களுக்கு மட்டும்தான் சட்டம். ஈசனும் இனிமேல் அப்பனே சட்டத்தை போடுவானப்பா அப்பனே. அவ்வசட்டத்தை மிஞ்சினால் அவ்வளவுதான் என்பேன் அப்பனே. ஆபத்துக்கள் மிக மிக அதிகம் அப்பா அப்பனே. ஏனென்றால் அப்பனே கட்டுப்பாடுகள் ஈசன் நேரடியாக ஈசனின் கட்டுப்பாட்டில் சட்டங்கள். இதனால் அதன் விதிகள் கடுமையாக இருக்கும். யார் ஒருவன் மற்ற உயிரை கொன்று அப்பனே சாப்பிடுகின்றானோ அவந்தனை அப்பனே அப்படியே மனிதன் கொல்வான் அப்பா. அப்பனே இதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்பனே. எப்படி கத்தி பின் கத்தி கதறி அப்பனே ஜீவராசிகளை வெட்டி வீழ்த்துவது, பின் ஜீவராசிகள் விழுகின்றதோ அதே போலத்தான் அப்பனே பின் கைகளும் உடையுமப்பா, கால்களும் உடையும் அப்பா. அதை உண்ணுபவர்களுக்கும் அப்பனே பின் புத்திகளும் தேயுமப்பா. அதை மட்டுமில்லாமல் அப்பனே பின் எவை என்று கூற பற்களும் இருக்காதப்பா. அவை மட்டும் இல்லாமல் கண்களும் மங்கிப் போகும் அப்பா, மங்கிப் போகும் அப்பனே. சொல்லிவிட்டேன் அப்பனே. இது ஈசனின் முதல் சட்டம் என்பேன் அப்பனே. பின் திருந்தாவிடில் அப்பனே பின் எச்சரிக்கை கடைசியாகவே விடுவிக்கின்றேன். லாஸ்ட் வார்னிங், கடைசி எச்சரிக்கை. எதை என்று கூட இங்கிருந்தே எச்சரிக்கையை விடுகின்றேன் அப்பனே.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.